mutton chukka பண்ணுறதுக்காக நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம நார்மல் mutton chukka மாதிரி எண்ணெயில் வெங்காயம் வதக்கி அந்த மாதிரி சமைக்க மாட்டோங்க. ப்ரெஷர் பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். முதல்ல நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டாம், குக்கிங் ஆயிலே போதும். இதில் நம்ம டேரெக்டாக வெங்காயம் சேர்க்கக்கூடாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல ரொம்ப தெறிக்கும். தீயை குறைவாக வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை சேர்த்துடலாம். இதோட மெத்தடுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் சேர்த்துட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பின்னால் மசாலா சேர்க்கையில் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை விசில் போடக்கூடாது, அப்படியே மூடி போட்டு குறைஞ்ச தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இதுவே மட்டன் வேகிறதுக்கு ரொம்ப போதுமாக இருக்கும். நம்ம அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த சுக்காக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி தான் சேர்ப்போம். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போதும். இதை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் பேன் மூடி போட்டு பன்னெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்க போகிறோம். ஏன் பன்னெண்டு நிமிஷம் அப்படின்னா கரெக்டாக பதமாக வந்திருக்கணும். ரொம்ப குழைய வேகக்கூடாது, திரும்ப நம்ம வதக்கையில் உடஞ்சி போயிடும். நீங்கள் விசில் வைப்பீங்கன்னா மட்டனுக்கு வழக்கமாக வைக்கிற விசிலோட ஒரு விசில் கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போ மசாலா தயார் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விதை கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் ம மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். அதாவது வந்து ஒரு கிலோ மட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல மற்ற பொருளும் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்போட ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். நாலு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மிளகா வத்தல் சேர்த்துக்கணும். இப்போ காரத்துக்கு தகுந்தாப்புல நான் மூணு அல்லது நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கலர்லாம் மாற வேண்டாம், நல்ல ஒரு வாசம் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை மிக்சியில் திரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம். மட்டன் வெந்துட்டு நம்ம மட்டன்லேருந்து ரிலீஸ் ஆன தண்ணியிலே தான் வேக வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி நிற்கிது. இந்த தண்ணி அப்படியே இந்த தண்ணி மசாலாவோடு அப்படியே மட்டன் எடுத்து வச்சுக்கலாம்.
மட்டன் கரெக்டாக பதமாக வந்திருக்கு. ரொம்ப கொலைய வெந்திருந்தாலும் நமக்கு வந்து வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கையில் உடஞ்சி போயிடும். இப்போ கனமான பேன் அல்லது நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப பொன்முருவலாக வதங்கக்கூடாது, பச்சை வாடை போனால் போதும். ஏன்னா இது மட்டனோடு சேர்ந்து தான் வதங்கணும். இதில் ஒரு மூணு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாகவும் கருவேப்பிலை சேர்ப்போம். இதுக்கு தாராளமாக கருவேப்பிலை நல்லெண்ணெய்லாம் சேர்த்துக்கலாம். அதுதான் இதுக்கு ஒரு டேஸ்டே கொடுக்கும். இந்த அளவு வதங்கி வந்தால் போதும். நம்ம வேக வச்சுருந்த மட்டனை எடுத்து இதோட சேர்த்துடலாம். மட்டனில் இருக்க மசாலா அந்த தண்ணி எல்லாத்தோடையும் சேர்த்து சேர்த்துக்கணும். இதை ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். முதல்ல அந்த மசாலா கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அது வத்துற அளவுக்கு இது அடுப்பில் இருக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அது வத்தி வந்துடும். இப்போ நம்ம திரிச்சு வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கணும். இது லைட்டான ஒரு கொரகொரப்போடு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் திரிச்சிருந்தது இந்த முக்கால் கிலோ மட்டனுக்கு கரெக்டான அளவு. மொத்த மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். இதுதான் மட்டன் சுக்காலேயே முக்கியமான ஸ்டெப்பு. இந்த மசாலா சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கணும். லைட்டாக பெரட்டுனாக்கில் இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயில விட்டணும். விருப்பப்பட்டால் இதில் மிளகா வத்தல் கூட இப்போ போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா கூட விதை இல்லாமல் போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் குறைஞ்ச தீயில மூடி போட்டு இருக்கட்டும். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பரான mutton chukka ரெடி ஆகிடும். மட்டன் பீஸும் ஒன்று கூட உடஞ்சிருக்காது. அந்த வெங்காயம் கருவேப்பிலை நல்லெண்ணெயோடு சேர்த்து சூப்பரான ஒரு வாசமாக இருக்கும்.